விழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இப்பொழுது இந்த பெருவிழா வாழ்த்துக்களை உரக்க கரங்களை தட்டி ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்து கொள்வோம். நம்முடைய இன்றைய நாள் சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு கோடி அற்புதரும் புனிதமும். கோடி அற்புதரும் புனிதமும் என்று தலைப்பை கொடுத்திருக்கின்றார்கள். முதலில் இந்த புனிதம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். புனிதம், இதை முதலில் நாம் எங்கே இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு நம்ப வேண்டும். நம்முடைய திருத்தலத்தினுடைய விருது வாக்கு, நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். நம்புங்கள். புனிதம் எங்கே இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அதை நம்பி முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லாருமே காலை வேளையிலே நிச்சயமாக டீயோ காஃபியோ குடித்து விட்டு வந்திருப்பீர்கள். அதில் பால் சேர்க்கப்பட்டிருக்கும். பால் கலந்த டீயோ காஃபியோ குடித்து வந்திருப்பீர்கள். அந்த பால் அது ஒரு நன்மையானது, நல்லது, ஒரு புனிதமானது இல்லையா? பால் என்று சொன்னால் அது நன்மையானது. இப்ப நான் ஒரு மே ஒருத்தர் மேல எச்சு துப்புறேன் அப்படின்னா அந்த எச்சு என்னது? அது ஒரு தவறான ஒரு செயல், ஒரு புனிதமற்ற, ஒரு நல்லது அற்ற ஒரு செயல், ஒரு கெட்ட செயல். அன்பிற்குரியவர்களே, இந்த பாலை ஒரு மாட்டிலிருந்து எப்படி கறப்பார்கள்? ஒரு கன்று குட்டி அந்த பாலை அருந்து விட்டுதான், முதலில் அந்த கன்றுக்குட்டி அருந்திய பின்புதான், அதனுடைய எச்சி பட்ட பின்புதான் நமக்கு பால் கிடைக்கும். அப்படி என்று சொன்னால் இங்கே எச்சியும் பாலும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் புனிதம்தான். ஒரு சிலர் பட்டு ஆடை அணிந்து வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் உடுத்தி இருக்கக்கூடிய இந்த பட்டு ஆடை என்பது உண்மையிலேயே நல்ல ஒரு காரியம், மகிழ்ச்சிக்குரிய ஒன்று, அது ஒரு புனிதத்திற்குரிய ஒன்று. இந்த பட்டு ஆடை எப்படி வந்தது? ஒரு பட்டு பூச்சியினுடைய இறப்பு, அந்த பிணம், அந்த இறப்பில் இருந்து இந்த பட்டு ஆடை வந்திருக்கிறது. எனவே இந்த இடத்திலும் கூட புனிதம் என்பது, நல்லது என்பது அந்த இறந்த உடலில் இருந்தும் கிடைக்கிறது. எனவே புனிதம் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு உரியது அல்ல. இதைத்தான் தொடக்க நூலிலே வாசிக்கின்றோம். ஆண்டவர் பஞ்சபூதங்களையும் நிலபுலன்களையும் எல்லா உயிர்கண உயிரினங்களையும் படைத்து விட்டு சொல்லுகிறார், அனைத்தையும் நல்லதென கண்டார், அனைத்தையும் ஏழாம் நாளிலே புனிதப்படுத்தினார். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லாம் புனிதமானவை. புனிதம் என்று சொன்னால் அது எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இன்று இதை நாம் நம்புகிறோமா? இதை ஏற்றுக்கொள்கின்றோமா? நாம் வசிக்கக்கூடிய ஊர், இடம், நாம் பருகக்கூடிய நீர், நாம் உண்ணக்கூடிய உணவு எல்லாம் புனிதமானது.
எல்லாம் நல்லவைகள். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? திருமணம் முடிந்து ஒரு ஊருக்கு செல்லுகின்ற பொழுது, நான் எங்களுடைய ஊரில் எப்படி வாழ்ந்திருந்தேன், இந்த ஒரு ஊருக்கு வார்க்கப்பட்டு வந்துவிட்டேனே, என்னுடைய ஊரிலே நான் இருக்கின்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தேன், இந்த ஊருக்கு எனக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து கடவுள் அனுப்பிவிட்டாரே என்ற அந்த இடத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அங்கே நமக்கு கொடுக்கப்படக்கூடிய உணவை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அவைகள் நமக்கு நல்லவைகளாக தெரியவில்லை. அன்பிற்குரியவர்களே, கடவுள் எல்லாவற்றையும் நல்லதென கண்டார், எல்லாவற்றையும் நல்லதாக படைத்தார், எல்லாவற்றிலும் தன்னுடைய புனிதத்தை இருத்தி வைத்தார். அவருடைய பிரசன்னம் எல்லாம் நிரம்பி இருக்கிறது. எங்கும் நிரம்பி இருக்கக்கூடிய இறைவனுடைய பிரசன்னம் புனிதப்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், நாம் இந்த இடங்களை, இந்த உயிரினங்களை நாம் அப்படியே இறை பிரசன்னத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக மனிதன், எல்லா மனிதர்களுமே புனிதர்கள் தான். தொடக்க நூலிலே ஆண்டவர் மனிதரை படைக்கின்ற பொழுது தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கிறார். தன்னுடைய உருவையும் சாயலையும் கொடுக்கிறார். எசாயா இறைவாக்கினர் சொல்லுகிறார், தாயின் கருவில் உருவாகும் முன்பே நான் உன்னை அறிந்திருக்கிறேன், உன்னை அருள் பொழிவு செய்திருக்கிறேன். திருமுழுக்கின் வழியாக நாம் ஒவ்வொருவருமே அந்த கடவுளுடைய பிள்ளைகளாக மீண்டும் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் அந்த புனிதம் இருக்கிறது, ஒவ்வொரு மனிதரிடத்திலும் அந்த இறை சாயல் இருக்கிறது. இதை நாம் நம்ப வேண்டும். நம்புங்கள். எல்லா உயிர்களிடத்திலும் எல்லா இடத்திலும் இறைவனுடைய பிரசன்னம் இருக்கிறது, அதை நம்புங்கள். அடுத்தபடியாக எல்லா மனிதர்களிடத்திலும் கடவுள் இருக்கிறார், இறைவனுடைய பிரசன்னம் இருக்கிறது, அதையும் நம்புங்கள். எல்லா மக்களிடத்திலும் இறைவனுடைய பிரசன்னம் இருப்பதனால் தான் திருப்பலியிலே இறை மக்களையும் நோக்கி தூபத்தை காட்டுவார்கள். இறைவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. உங்களுடைய உடல் என்பது தூய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயம். பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய மடலிலே சொல்லுவார். அப்படி என்று சொன்னால் இந்த புனிதமான உடலை இன்று நான் எப்படி பாதுகாத்து பராமரித்து வருகிறேன்? மது போதைக்கு அடிமையாகி இந்த உடலை நாம் சீரழித்து கொண்டிருக்கிறோம். நான் உழைக்கிறேன், என்னுடைய குடும்பத்திற்கு தேவையான வருமானத்தை நான் கொடுத்து விடுகிறேன், அவர்களுக்கு தேவையான காரியங்களை நான் செய்து கொடுத்து விடுகிறேன், எனக்கு யாராவது வாங்கி கொடுக்கிறார்கள், அல்லது இந்த நண்பர் கூட்டத்தில் இருக்கின்ற பொழுது இதை செய்துதான் ஆக வேண்டும், இதில் என்ன தவறு?
என்று நாம் செய்யக்கூடிய தவறை நியாயப்படுத்துகிறோம். அன்பிற்குரியவர்களே, உங்கள் உடல் என்பது தூய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயம். அந்த ஆலயத்திற்கு எதிராக நீங்கள் செயல்படுகின்ற பொழுது கடவுள் கோபமடைகிறார். எருசலேம் ஆலயத்திலே அநியாயமும் அக்கிரமும் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாட்டை எடுத்து பின்னினார். அவருடைய உடலை துன்புறுத்துகின்ற பொழுது, அவரை அவமானப்படுத்துகின்ற பொழுது வராத கோபம் இந்த இடத்திலே எருசலேம் ஆலயத்திலே ஆண்டவர் இயேசுவிற்கு வந்தது என்று சொன்னால், ஆலயம் என்பது இறைவனுடைய பிரசன்னம் நிரம்ப இருக்கக்கூடிய ஒரு இடம். நாம் ஒவ்வொருவருமே அந்த இறைவனுடைய பிரசன்னத்தை தாங்கி இருக்கக்கூடிய ஆலயம். அதை மது போதைக்கு அடிமையாகி சீரழிப்பது என்பது கடவுளின் பார்வையிலே தண்டிக்கத்தக்க ஒன்று, கடவுளுடைய கோபத்திற்கு உரிய ஒன்று. எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த மனிதர்களிடத்திலும் இறைவனுடைய பிரசன்னம் இருக்கிறது என்று சொன்னால் எல்லா மனிதர்களையும் அந்த இறை சாயலோடு பார்க்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அங்கே பாகுபாடுகளோ வேறுபாடுகளுக்கோ இடம் கொடுக்க கூடாது. திருமணம் முடிந்து ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் குழந்தை செல்வம் இல்லை என்று சொன்னால், தான் கட்டிய மனைவியையே விட்டுவிட்டு வேறொரு மனைவியை, வேறொரு திருமணத்தை முடித்துக் கொள்வதற்காக ஆண்கள் தயாராக இருக்கின்றார்கள். திருமணம் முடித்து இதுவரை உழைத்து வந்த கணவர் நோய்வாய்ப்பட்டு விட்டார், குடும்பத்திற்கு தேவையான பொருளாதாரம் நின்று போய்விட்டது, உழைக்கக்கூடிய அந்த சூழல் அப்படியே முடங்கி போய்விட்டது. கணவனை விட்டுவிட்டு மனைவி தனியாக அல்லது வேறு ஒருவருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருப்பேன் என்று கொடுத்த அந்த வாக்குறுதி எங்கே? சக மனிதர்களிடத்திலும் இறைவனுடைய பிரசன்னம், அந்த புனிதம் இருக்கிறது என்று சொல்லப்பட்ட நம்பக்கூடிய அந்த செயல்கள் எல்லாம் எங்கே? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லா மக்களிடத்திலும் இந்த புனிதத்தை பார்த்தார். எனவேதான் பாவிகளையும் தேடி தேடி அன்பு செய்தார். தீட்டு என்று கருதப்பட்ட மனிதர்களையும் தொட்டு குணப்படுத்தினார். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுதும் தன்னை அவமானப்படுத்தினார்கள், தன்னை காயப்படுத்தினார்கள் என்று அறிந்தும் உணர்ந்தும் தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். ஏன் என்று சொன்னால் ஆண்டவர் எல்லா மனிதர்களிடத்திலும் இறைவனுடைய பிரசன்னம், அந்த புனிதம் இருக்கிறது என்பதை நம்பினார், அதை உணர்ந்தார். எனவேதான் எல்லா மக்களையும் அவரால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. நம்முடைய திருத்தலத்திலே பங்கு தந்தையர்கள் ஒரு அறிவிப்பை கொடுப்பார்கள்.
கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய அன்பு பக்தர்களே, உங்களை இந்த திருத்தலம் அன்போடு வரவேற்கிறது. நீங்கள் வந்திருப்பது ஒரு புனிதமான இடம். இந்த புண்ணிய பூமிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எனவே ஆங்காங்கே குப்பைகளை போடாதீர்கள், மது அருந்தாதீர்கள் என்றெல்லாம் ஒரு அறிவிப்பை கொடுப்பார்கள். எல்லா இடங்களும் புனிதம் என்று சொன்னால் இந்த புளியம்பட்டி இந்த திருத்தலத்திற்கு என்ன சிறப்பு? எல்லா இடத்திலும் தான் புனிதம் இருக்கிறது, எல்லா மனிதரிடத்திலும் அந்த புனிதம் இருக்கிறது, இங்கே என்ன சிறப்பு? கோடி அற்புதர் அந்தோணியார் கடவுள் தனக்கு கொடுத்த அந்த புனிதத்தை இந்த இடத்திலே அப்படியே தக்க வைத்திருக்கிறார். அதுதான் சிறப்பு. இந்த வளாகம் முழுவதுமாக அந்தோணியார் அந்த புனிதத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கிறார். எனவேதான் கோடி கோடியான அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். எனவேதான் நம்புங்கள், இந்த அந்தோணியாரின் வழியாக ஜெபியுங்கள். இவர் கோடி அற்புதர், இவர் புதுமைகளின் வல்லர், நாம் கேட்பதற்கும் எண்ணுவதற்கும் மேலான நலன்களை நமக்கு தரக்கூடியவர், நம்முடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாக மாற்றி தரக்கூடியவர். இத்தனை வல்லமை இவருக்கு எங்கே வந்தது? கடவுள் தனக்கு கொடுத்த அந்த புனித தன்மையை அப்படியே பாதுகாத்து வந்தார். இந்த இடத்திலே, இந்த புண்ணிய பூமியிலே அதை நிலைநாட்டி கொண்டிருக்கிறார். எனவேதான் எண்ணற்ற கோடிக்கணக்கான அற்புதங்களை இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். நம் பாதுகாவலர் புனித அந்தோனியாருடைய திருவுருவத்தை பார்த்தால் தெரியும், இறை வார்த்தை அதன் மீது குழந்தை இயேசுவை தாங்கியிருப்பார். எந்த ஒரு புனிதருக்கும் இல்லாத மிகச் சிறப்பான ஒன்று, இறைவனுடைய வார்த்தையையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் தன்னுடைய கரங்களிலே தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கோடி அற்புதர் புனிதத்திற்கெல்லாம் புனிதமாக இருக்கிறார். எனவேதான் கோடான கோடி அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். எனவேதான் அவரை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு அனுதினமும் தேவையான ஆசீர்வாதங்களை பெற்று தந்து கொண்டிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த ஒரு நிகழ்வு, குழந்தை இயேசுவை அப்படியே இந்த இறை வார்த்தையில் தாங்கிக் கொண்டிருந்த இந்த நிகழ்வை, இந்த அனுபவத்தை, இந்த வரலாற்றை நீங்கள் வாசித்திருப்பீர்கள், எத்தனையோ முறை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை குறித்து கண்ணதாசன் ஒரு பாடலாக எழுதினார். பாடல்: எண்ணில்லாத அதிசயங்களை செய்து காட்டவே ஒரு புண்ணியனுடைய மடியினிலே புதல்வனாகிறார். எண்ணில்லாத அதிசயங்களை செய்து காட்டவே ஒரு புண்ணியனுடைய மடியிலே புதல்வனாகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கோடான கோடி அற்புதங்களை செய்வதற்காக இந்த புண்ணியர் புனிதம் நிறைந்த அந்தோணியாரிடத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு புதல்வனாக தவழ்ந்து கொண்டிருக்கிறார்.
எனவேதான் இவருக்கு இத்தனை ஆற்றல். இறை வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது. அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை தேடி வந்தவர்களை எல்லாம் குணப்படுத்துகிறார். அந்த வார்த்தையையும் கரங்களிலே வைத்திருக்கிறார். அந்த குணப்படுத்தக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் தன்னுடைய கரத்தில் வைத்திருக்கிறார். இரு மாபெரும் சக்திகளை இந்த அந்தோணியார் வைத்திருப்பதனால் தான் அவர் கோடான கோடி அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த அந்தோணியாரின் வழியாக ஜெபியுங்கள். எல்லா இடத்திலும் புனிதம் இருக்கிறது, எல்லா மனிதர்களிடத்திலும் இந்த புனிதம் இருக்கிறது, இதை நம்புங்கள். அதே வேளையிலே இந்த இடத்திலே கோடி அற்புதர் புனிதங்களுக்கெல்லாம் ஊற்றாக அந்த புனிதத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே அவர் வழியாக ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். நல்லது எப்பொழுது நடக்கும்? எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய இறைவனுடைய பிரசன்னத்தை நாம் பார்க்க வேண்டும். எல்லா மக்களும் ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர்கள், ஆண்டவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள் என்ற பார்வை நம்மிடத்தில் வர வேண்டும். அந்த பார்வை இருக்கின்ற பொழுது, நாம் அன்போடு உறவோடு இருக்கின்ற பொழுது கோடி அற்புதர் நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் இயேசுவை எடுத்து செல்லுவார். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலே கடவுள் நமக்கு அருமையான ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். இந்த குடும்பத்தில் இருப்பவர்களை முதலில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உழைத்தாலும் உழைக்காவிட்டாலும், படித்தாலும் படிக்காவிட்டாலும் கடவுளுடைய பிரசன்னம் இவரிடத்தில் இருக்கிறது என்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்கின்ற பொழுது, அந்த புனிதத்தை மட்டும் பார்க்கின்ற பொழுது இங்கே சண்டைகளுக்கோ சச்சரவுகளுக்கோ சந்தேகங்களுக்கோ இடமில்லாமல் போய்விடும். நம்முடைய குடும்பத்திலே எல்லா காரியங்களும் நல்ல காரியங்களாகவே நடக்கும். எனவே புனிதத்தை நம்புங்கள், அந்தோணியாரின் வழியாக ஜெபியுங்கள். உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும்.